அரசுமுறை பயணமாக புரூனே நாட்டுக்கு சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு. காவிரி நீர் கடலில் கலப்பதை தடுக்க ராசிமணலில் அணை கட்ட ஆதரவு கோரி பாமக தலைவர் அன்புமணி ராமதாசை சந்தித்து விவசாயிகள் மனு. திருச்சியில் நூடுல்ஸ் சாப்பிட்டு சிறுமி உயிரிழந்த விவகாரம் எதிரொலி. தமிழகம் முழுவதும் நூடுல்ஸ் கிடங்குகளில் ஆய்வு செய்ய ஆணை. அருப்புக்கோட்டையில் பேச்சுவார்த்தை நடத்தச் சென்றபோது துணை காவல் கண்காணிப்பாளர் காயத்ரி தாக்கப்பட்ட விவகாரத்தில் ஒருவர் கைது. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் வெள்ளம் சூழ்ந்துள்ள வீடுகளில் சிக்கியுள்ளவர்களுக்கு வான்கலன்கள் மூலம் உணவு விநியோகம். சென்னை பல்கலைக்கழக நூற்று அறுபத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா இம்மாத இறுதி வாரத்தில் நடைபெறும் என அறிவிப்பு. இருபத்தி ஆறு அரசு பள்ளிகளை பசுமை பள்ளிகளாக மாற்ற ஐந்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதாகியுள்ள தேவநாதனின் நீதிமன்ற காவல் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரை நீட்டிப்பு. பணிப்பெண்ணை துன்புறுத்திய புகாரில் பல்லாவரம் திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் மகன் மருமகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் குற்றச்சாட்டு பதிவு. பன்னாட்டு கால்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக உருகுவே நாட்டைச் சேர்ந்த நட்சத்திர வீரர் லூயிஸ் சுவாரஸ் அறிவிப்பு.